ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் நடக்க போகுதுங்க. அனைவரும் ஓட்டு போடணுங்க. பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க தங்களோட முதல் ஓட்டை பதிவு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதுங்க. அதில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், அதாவது எம்எல்ஏ. இவர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களே முதல்வர். நிறைய பேருக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் இரநூத்தி முப்பத்தைந்தாவதாக ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். அவர் யார் என பார்ப்போமா? நம்ம நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள் இல்லையா? அப்போ ஆங்கிலேயர்கள் நம்ம ஊர் பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இப்படியே இவர்களையும் இவர்களுக்கு பிறந்த குழந்தைகளையும் ஆங்கிலோ இந்தியன்ஸ் என அழைக்கப்பட்டனர். இப்போ கூட பார்த்திங்கன்னா பெரம்பூர் பக்கம் இவங்க அதிகமாக இருப்பாங்க. இந்தியா முழுவதும் இவர்கள் இதே மாதிரி நிறைய பகுதிகளில் இருக்கிறாங்க. இவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் நாடாளுமன்றத்தில் ரெண்டு நியமன எம்பிக்களும் அவர்கள் அதிகமாக வாழும் எட்டு மாநிலங்களில் தலா ஒரு எம்எல்ஏவும் நியமிக்கப்படுவாருங்க. இதே போல் தமிழகத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் வந்தது இல்லையா? அப்போ ஆளுநர் ரோசையா தமிழக சட்டப்பேரவையில் நியமன உறுப்பினரை தேர்ந்தெடுத்தார். அவர் யார் தெரியுமா? நான்சி ஆன் சிந்தியா பிரான்சிஸ். இவர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. இவர் கேரளா ஆலப்புழாவில் பிறந்தவர். மதுரை மிஷின் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் டாக்டராக பணிபுரிந்து வருகிறார். இப்படியே ஒரு எழுபது ஆண்டு காலமாக ஆங்கிலோ இந்தியன்ஸ் நியமன எம்எல்ஏக்களாக உறுப்பினராக பதவியேற்று வந்துடுறாங்க. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இயற்றிய சட்டத்தின் அடிப்படையில் தமிழக சட்டசபையில் ஆங்கிலோ இந்தியன்ஸ் நியமன எம்எல்ஏ முறையை ரத்து செய்யப்பட்டது. இதற்கு திமுக கூட ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சதுங்க.